வராத கதையும் அவர் வர வச்சிருவாரு. அம்மா எனக்கு நிலையம் போட்டு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன போது உன் அழகுக்கும் உன்னுடைய வீரத்துக்கும் என் கயத்தாறு என் சுடலை உனக்கு இருபத்தோரு நிலையம் நான் போட்டு கொடுப்பேன் அப்பா என்று இந்த கயத்தாறு மாயாண்டி என் சுடலை ஆண்டவனுக்கு என் அம்மை பகவதியானவள் நிலையத்தை போட்டு கொடுக்கிறார். கோபுரத்தில் ஒரு நிலையம், ஐயா ஒரு நிலையம், புடவரவாசல் மறுநிலையம்.
ஒரு நிலையம், ஒரு நிலையம், மறுநிலையம், ஒரு நிலையம், இப்ப ஒரு நிலையம்,
ஏய் மாமண்டபத்தில் ஒரு நிலையம் மாயாண்டி ஏ கயத்தாறு சுடலைக்குத்தான் மா மண்டபத்தில் உனக்கு ஒரு நிலையம், மணி மண்டபத்தில் அங்கே ஒரு நிலையம், சாத்து கதவதியில அவருக்கு ஒரு நிலையம், அதுல காலதியில ஏ மறுநிலையம், திரவியத்தில் ஒரு நிலையம், ஏ ஒரு நிலையம் மாயாண்டி சுடலைக்கு
ஏ ஒரு நிலையம். ஆமோ ஆமா ஆமோ ஆமோ ஆமா ஆமோ ஆமோ ஆமா ஆமா ஆமோ ஆமோ ஒரு நிலையம், எப்ப ஒரு நிலையம் சுடலைக்குத்தான் ஒரு நிலையம், எப்ப ஒரு நிலையம்.
டிக்கு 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 மண்டபத்தில் ஒரு நிலையம் ஏ கயத்தாறு ஏ சுடலைக்குத்தான் மடப்பள்ளி ஏ வாசலில ஏ மாயாண்டிக்கு ஒரு நிலையம், சுடுகாடு ஏ ஒரு நிலையம், சொல்ல கரையதில ஏ மறுநிலையம், இருபத்தோரு நிலையம் அது நிலையம் அது இணை சேர்ந்தே வாங்குவாரா.
ஆமோ ஆமா ஆமோ ஆமா ஆமோ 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 ஆமா நிலையமாது ஏ நிலையமாது வாரோ. ஆமா ஏ ஆமோ
இருபத்தோரு நிலையத்தை இணை இனமாக கொடுத்த போது என் மாயாண்டி இந்த பேயாண்டி இந்த பேச்சுடலையானவன் வாங்கின கையுமாக உருவின வானோடு இருக்கிறான்.
ஆமையா எப்படி எப்படி
சுடலை நல்லவருக்கு நல்லவர், நம்பினோரை காப்பவர்.
ஆமா
யாரு? நம்ம கயத்தாறு இந்த சுடலை.
ஆ நம்ம சுடலை இந்த சுடலை
பிள்ளை இல்லாத மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுப்பார், மதலை இல்லாதவர்களுக்கு மதலை வரம் கொடுப்பார்.
ஆ கொடுப்பார் கொடுப்பார். ஆமையா.
உங்களுக்காக மனசுல ஏதாவது கவலை இருக்கா?
ஆ இருந்துன்னா ஆண்டவங்கிட்ட சொன்னா போதும்.
கவலை இருந்துச்சுன்னா கயத்தாறு சுடலையை நீங்கள் நாடுங்கள். உடனே அவர் மனசை மாத்தி வச்சிருவாரு. ஏதாவது உங்களுக்கு மறக்க முடியாம இருக்கா?
என் கயத்தாறு இந்த சுடலையானுடைய காவலில ஓங்கன கையுமாக உருவின வாளோடு சுடலையுடைய காவலானது மாயாண்டி சுடலையுடைய காவலிலே பகவதியால் வாசலில அந்த வாசலில கயத்தாறு சுடலை ஐயா நம்ம சுடலை ஐயா டிங்கு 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 தக தக
ஐயா வாசலிலே
இந்த காகம் பறக்க
ஆது
கருக்குருவி விழாந்தா
ஆது
சிட்டு வந்து பறக்க
காது
திருக்குருவி விழாந்தா
ஆது
சுடலையோட பேரை கே
கொண்டா
அட்டமது ஜொலிக்க ஜொலிக்காது.
ஆது
அசல் காட்டு வீசாடு வீசாடு.
காடு ஏ
What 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 what
எப்ப சுளிக்காது.
ஏய் மாயாண்டி சுடலை
ஐயா
மலையாள தேசத்தி
தீர
பேயாண்டி பிச்சா
ஆண்டி
கயத்தாறு சுடலை
ஐயா
கட்டு நல்ல கருவேல
நமோ
கண்ணியமும் அவர்கள்
காவல்
துறவும் அவர்கள் அந்த அவர்கள்
காவல் காவல்
பொக்கிஷம் அவர்கள் ஐ அவர்கள்
காவல் காவல்
what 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 boat boat குட்டியா
ஐயா அவர் காவல்.
தக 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 டிங்கி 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 டிங்கி.
கயத்தாறு என் அப்பன் சுடலையுடைய பேரை சொன்னா காகம் பறக்காடு, கருக்குருவிலாந்தாடு, அட்டம் சுளிக்காடு, அசல் காற்று கூட வீசாடு, கருவாடி முட்டை கருகலங்குமா. காவல் படு காவலாக இருக்க சுடலை காவலாக இருக்கும் போது கட்டு கருவேலமும் கண்ணியமும் அவர் காவல், கூட்டு துறவாவும் அவர் காவல், பொக்கிசமும் அவர் காவல். அம்மா பகவதி அம்மா எல்லா காவலையும் சுடலையிட இடத்திலேயே ஒப்படைத்தாள். நல்லவருக்கு நல்லவர் நம்பினோரை காப்பவர் அல்லவா. சுடலை உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்றார். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டு ஐயா. நான் தான் கெட்டிக்காரர்கள் என்று யாரும் சொல்ல முடியாது. அதனை சுடலை கெட்டிக்காரராக இருந்தாலும் கோபக்காரனாக இருந்தாலும் இவர் காவலிலே ஒரு கள்வன் வருகிறான் ஐயா. திரவியத்தை களவு செய்வதற்கு ஒரு கள்வன் வருகிறார். கள்வன் வருவா கதை சொல்வானா? சரி சரி. கள்ளன் பெருசா காப்பான் பெருசா? காப்பான வந்து கண்ணை மூடிட்டு முழிக்கிறதுக்குள்ள கள்வன் திருடிட்டு போயிருவாங்க. ஆனால் என் மாயாண்டி சுடலையுடைய காவலில காவல் படுங்காவலாக இருக்கும் போது அவர் திரவியத்தை களவு செய்வதற்கு ஒருவர் வருகிறார். நாட்டிலேயும் நல்ல நாடு,
நல்ல நாடு
இது நல்ல
நாடு
நாவலர்கள் புகழும் நாடு.
புகழும் நாடு
What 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 what
நாட்டிலேயும்
நாடு சார மேல பொழியும் நாடு,
பொலியும் நாடு
சாரமிளகு விளையும் நாடு,
சுவாமி விளையும் நாடு
ஓட மேல பொழியும் நாடு,
இறைவா பொலியும் நாடு
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
வீசு நாடு
மேல் நாடு தேசத்தில
தேசத்திலே
யாரெல்லாம் வாழ்ந்து வாரா
வாழ்ந்து வார
நந்தன் பூடல் ஊரதில,
ஊரதிலே
அந்த ஊரதி நாலு சாதி தெருவதில what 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 அடே அந்த புலையனோட தெருவ.
ஈலே தெருவதிலே தெருவதிலே
பதினெட்டு சாதி வகை பல மன்னரோட வீதிகளோ
சாதி வகை வீதிகளும்
முன்னூறு புலையனிலும்
புலைய நிலோ
மூப்பன்காரி பெரும்புலையில்
பெரும்புலைய
நானூறு புலையனிலும்
புலைய நிலோ
நாட்டாமை பெரும்புலையில்
பெரும்புலைய
ஐநூறு புலையனிலும்
புலைய நிலோ ஏ நிலோ
புலைய அண்ணாவி பெரும்புலையில் ஆடு ஆடு பெரும்புலையன் ஆண்டு வருகிறாள்.
பெரும்புலைய
நாட்டிலேயே நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு. மேல்நாடு தேசத்திலே புனலூர் நந்தன் புனலூர் நகரத்திலே நாலு சாதியருடைய தெருவதில எல்லார் புலையன் இருந்தாலும் இவன் தான் எல்லாத்துக்கும் அதிகாரி பெரும்புலையன், காளி பெரும்புலையன், பெரிய மாகாளி பெரும்புலையன். அந்த பெரும்புலையன் கையதில
கையதிலே
மையும் உண்டு, சிமிழ் உண்டு,
சிமிழு உண்டு,
மயக்கு வித்த பாடம் உண்டு,
பாடம் உண்டு,
அஞ்சேன மையும் உண்டு,
மையும் உண்டு,
அழுக்கு சீமில் கையில உண்டு,
கையில் உண்டு,
பாதாள மையும் உண்டு,
மையும் உண்டு,
அரக்கு சீமில் கையில உண்டு,
கையில் உண்டு,
மாந்திரத்தில் பெரிய வந்தா
பெரிய வந்தான் ஏ வந்தான் பெரும்புடையன் பெரும்புடையன்
பெரிய மாகாளி முன்னூறு புலையனிலும் மூப்பன்காரி பெரும்புலையன். இந்த சிறப்பான இந்த நல்ல நேரத்தில் தாய்க்குல தங்கமாபுரம் பண்புலிமா நகரத்திலே பிரசிடண்டாக பணியாற்றி வரக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரி, அவருடைய குடும்பத்தை நானும் எத்தனையோ வீட்டுல தங்கி இருந்திருக்கிறேன். ஆமா, ஆனா என்ன அன்புடைய சகோதரி இருக்கிறாங்களே, தங்க குணம் தயான உள்ளம். அதாவது நம்மளும் வில்லுப்பாட்டு படிக்க போவோம். நான் வந்து எல்லாத்துலயும் ரொம்ப அதிகமா பேச மாட்டேன். அதானே? அப்படி இல்ல, அதாவது நமக்கு பேசுறதுக்கு நேரம் இருக்காது. ஆனா அவங்க கிட்ட பேச நான் ரொம்ப விரும்புறேன். காவல் படுங்காவலாக இருக்கும் போது அவனும் காளி பெரும்புலையன் வாழ்ந்து வருகிறான். பெரும்புலையன் பெரும்புலையனும் மலையாள தேசத்திலே மை உண்டு, சிமிழ் உண்டு, மயக்கு விட்ட பானம் உண்டு, கஞ்சன மையம் அடுக்கு சிமிழ் கையிலே உண்டு, பாதாள மையம் உண்டு, பறக்கு சிமிழ் கையிலே உண்டு. மாந்திரத்தில் பெரிய ஒரு கெட்டிக்காரன். சில பேர் சொல்லுவாங்க சக்கரவர்த்தி என்று சொல்வார்கள். அதேதான், எல்லாம் தெரிந்தவர்களிடம் சக்கரவர்த்தி. மாந்திரத்தில் பெரியவனாக இருக்கும் போதும் மாகாளி என்ற பெரும்புலையனானவன், மாரண மையால மாந்திரவாடி பெரும்புலையனானவன். அதான் என்ன செய்கிறான்? அதாவது கம்மி தட்டி பறக்க வச்சோம்னா ஐநூற்று காதவழி போகும். சுளவு தட்டி பறக்க வைப்பான் தொண்ணூற்று காதவழி. அட மாந்திரத்தில் பெரியவனான மாகாளி பெரும்புலையன் வாழாட பெண்களை வாழ வைப்பன் கணவனோ
நோடு
என் பட்ட மரம் தலைக்கேசை,
செய்வா
என் பட்ட மரம் தலைக்கேசை
செய்வா
பால் மரத்தை படவே வைப்பா.
படவு செய்வா
தக்கத்தா இவன் அறைக்குள்ளே இருக்கும் பெண்ணை அம்பலத்தி ஆடவை
வைப்பா
சிறையதில இருக்கும்
பிள்ளை
அவன் தெருவதில ஆடவை
வைப்பா
வானத்தையே வில்வளை
வைப்பா
மணலாலே கயிர்திரி
திரிப்பா
கூடு விட்டு கூடுமாய்
பாய்வா
கூடு விட்டு கூடுமாய்
பாய்வா.
கோசல வித்தை பாட உண்டு.
ஏ
போட் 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 ஒட்டியா ஒட்டியா கூடு விட்டு கூடுவாய்வான் கோசல வித்தை பாடமும் உண்டு. அந்த பெரும்புலையனுக்கு இத்தனை தொழில் தெரிந்த மந்திரவாடி பெரும்புலையனுக்கு பெரிய மாகாளியாக இருந்தாலும் பெரிய மாந்திரவாதியாக இருந்தாலும் அவனுக்கு மனைவி ஒரே ஒரு மனைவிதான். இருபத்தோரு மைய அவன்கிட்ட இருக்கு. வசிய மை கூட அவனுக்கு இருக்கிறது. அவன் நினைத்தாம்னா பெரிய பெரிய அழகு தேவதையே வசியம் செய்வதற்கு மருந்து இருக்கு. ஆனா அந்த புத்தி அவனுக்கு கிடையாது. தொழில்தான் அவனுக்கு கரித்தொழிலாக மாந்திர தொழிலாக இருந்தாலும் அவன் தொழில்தான் இப்படி ஒரு தொழில், மாந்திர தொழில். ஆனா அவன் வீட்டுக்கு நேர்மையாகவே வாழ்ந்து வருகிறான்.
இத்தனை தொழில் தெரிந்த மாந்திரவாடி என்ற பெரும்புலையனுக்கு ஒரே ஒரு மனைவி, அவ பெரு பெரும் புலச்சி, இப்ப வெறும் புலச்சியாக இருக்கா. எதுக்கு? அவனுக்கு குழந்தை இல்லை ஐயா. இத்தனை தொழில் தெரிந்த மாந்திரவாடி பெரும்புலையனுக்கு ஏகப்பட்ட வசதிகள் இருந்தாலும் மாடிக்கு மேல மாடி, அம்மாடி, ஆத்தாடி, இத்தனைகள் ஏழடுக்கு மாடிகள் இருந்தாலும் அவனுக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தார். மனைவி பெரும்புலட்சியானவள் என் கணவா ராஜமன்னா, மாந்திர தொழில் நமக்கு வேண்டாம் அண்ணா, மதலை நம்மளுக்கு கிடைக்கட்டுமே, கரித்தொழில் நமக்கு வேண்டாமண்ணா, ஒரு கை குழந்தை கிடைக்கட்டுமே. ஐயா கூழானாலும் கஞ்சானாலும் சரிதான், நமக்கு இந்த கரித்தொழில் நமக்கு வேண்டாம். மம்பட்டி எடுத்துட்டு வேலைக்கு போங்க, இந்த தொழில் நமக்கு வேண்டவே வேண்டாம். ஏடி ஏன் வெறும்புலச்சி, இந்த குழந்தை கிடைச்சாலும் சரிதான், கிடைக்காட்டாலும் சரிதான், இந்த தொழிலை நான் மட்டுமா பார்த்தேன், எங்க அப்பா பார்த்தாரு, எங்க அப்பாவுக்கு அப்பா பார்த்தாரு,
ஆ ஆ சத்தம் போடாங்க, சத்தம் போடாங்க, எல்லாருக்கும் கிடைக்கும்.
அதேதான்.
சண்டை போடாம வாங்கி சாப்பிடுங்க.
அப்படி இருந்த இடத்துல கொடுப்பாங்க.
எல்லாரும் அப்படியே உட்காருங்க. எல்லாரும் பக்கத்துலயே வந்து அண்ணன் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் ஆண்டவனோட பிரசாதம் கிடைக்கும்.
ஏன்னா உங்களுக்கு வேணுமா? வேணா வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ சண்டை போடாம சத்தம் போடாம வாங்கி சாப்பிடுங்க.
இல்ல இருக்கட்டுமே, ஏதோ சாப்பாடு கோயில் பிரசாதம் ஆ தருவாங்க உங்களுக்கு.